Nancy அக்கா, என்னக்கா உங்க அம்மா இந்த காம்பவுண்ட் சவரை எடுக்கிறத பத்தி ஏதாவது உங்ககிட்ட சொன்னாங்களாக்கா?
சிண்டு, நீ வேற, இந்த ஒரு செவரு பத்தாது, வீட்டை சுத்தி ஃபுல்லா செவரு கட்டி பண்டி சிண்டுவை இங்க வர விடாம பண்ணணும்னு எங்க அப்பா கிட்ட நைட்டு பேசிட்டு இருந்தாங்க.
டேய் சிண்டு, என்னடா அங்க பண்ணிட்டு இருக்கீங்க? அவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்க, செவுத்து மேலே ஏறி நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பக்கம் திரும்புங்கடா முதல்ல.
ஐயோ பண்டி அண்ணா, பெரியம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்னா.
ஏண்டா உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? அந்த பக்கம் போகக்கூடாது, நான்சி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா? அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா, அது வந்து அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்களாமாமா, அதுதான் பேசிட்டு இருந்தோம்.
அவங்க அம்மாவாது வருத்தப்படுறதாது என்ன என்கிட்ட கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இதுதான் உங்ககிட்ட நான் கடைசியா சொல்றது. இனிமேல் அந்த பக்கம் போறது, அவங்க கிட்ட பேசுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க எனக்கு ரொம்ப கோபம் வந்துடும்.
போச்சு, பண்டியோட அம்மாவும் நம்ம மேல ரொம்ப கோபமா இருக்காங்க.
நான் கோயிலுக்கு போறக்கு ஆட்டோவை வர சொல்லியிருக்கேன், புரியுதா? இதோ ஆட்டோ வந்துருச்சுடா. நான் போனதுக்கப்புறம் அந்த பக்கம் எங்கேயாவது போகலான்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளேயே விட மாட்டேன், பாட்டி வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன், புரியுதா?
அம்மா, நாங்க இனிமேல் அந்த பக்கம் போக மாட்டோம்மா, நீங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
அண்ணே, நீங்கள் நேராக நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு போங்கண்ணே.
நான்சி அக்கா, பாத்தீங்களா உங்க அம்மாவால எங்க பெரியம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க, இந்த பக்கம் பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நான்சி, நான்சி, ஏதோ ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தியேம்மா, மணி இப்பவே ஆறாச்சு, சீக்கிரம் வா, போயிட்டு வரலாவா, அப்புறம் வந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவா.
சிண்டு, வீட்ல ஸ்நாக்ஸே இல்லன்னு நான் ஸ்நாக்ஸ் வாங்க போறேன். சிண்டு, உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன்.
அக்கா, எனக்கா எனக்கு நிறைய கிரீம் பிஸ்கெட்டு கேக் எல்லாம் வாங்கிட்டு வாங்கக்கா.
அப்பா, நம்ம ஊர்லயே ஒரு பெரிய பேக்கரி இருக்குப்பா, அங்க ரொம்ப நல்லா இருக்கும். அங்க எனக்கு cake, cream biscuit, chocolate, ice cream எல்லாம் வாங்கி கொடுங்கப்பா.
அவங்க அப்பா வந்தாலும் வந்தாரு, இவ டெய்லி எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டே இருக்காளே. ஏங்க, அவ கேட்குறான்னு எக்கச்சக்கமா வாங்கிட்டு வராதீங்க, அளவா ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் வாங்கி கொடுங்க. விட்டா கடையவே வாங்கணும்பா.
ஏமா நீயும் வந்தீன்னா அப்படியே ஏதோ வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொன்னீல, வாங்கிட்டு வந்துடலாம்ல.
இல்லைங்க, நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போகணும், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. மணி ஆறாக போகுது, குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். டேய் சிண்டு, என்னடா இது, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க? உன்னால எனக்கும் உங்க பெரியமாக்கும் இருந்த பத்து வருஷ ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போச்சு. இது பத்தாதா? முதல்ல அந்த பக்கம் போ. நான்சி எங்க அப்பா கிட்ட சொல்லி இன்னும் இந்த செவரை நல்லா உயரமா கட்ட போறேன்டா.
அண்ணா, இருந்தாலும் நான்சி எங்க அம்மா ரொம்ப தான் கோவப்படுறாங்கண்ணா. இந்த சின்ன விஷயத்துக்கு எப்படி திட்டுறாங்க தெரியுமா? நானும் பார்த்துட்டு தாண்டா இருக்கேன். அவங்க அப்பா வந்ததுல இருந்தே அவங்க அம்மா ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்காங்க. இனி என்னன்னாலும் சரி, நான் அந்த பக்கம் போக மாட்டேன்.
ரோஸ், கொஞ்சம் சீக்கிரமா பாஸ்கெட் எடுத்துட்டு வா, லேட் ஆச்சுல்ல. ஹாய் பண்டி, சிண்டு, ரெண்டு பேர் தனியா தான் இருக்கீங்களா? ஷாப்பிங் போறோம், வர்றீங்களா?
இல்ல ஆண்டி, எங்க அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க, கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க ஆண்டி, நீங்க போயிட்டு வாங்க. நானும் சிண்டுவும் வீட்டுல சூப்பரா படம் பார்க்க போறோம்.
ஓகே then, நானும் ரோஸும் ஷாப்பிங் போக போகிறோம், வர்றதுக்கு லேட் ஆகும். ஓகே ரோஸ், உங்ககிட்ட நான் சொல்லி எவ்வளோ நேரம் ஆச்சு, சீக்கிரமா அந்த பாஸ்கெட் எடுத்துட்டு வாமா. மம்மி, எனக்கு சம்மருக்கு போடுற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வேணும் மம்மி. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கூட வாங்க வேண்டியது இருக்கு. வீட்டில் சுத்தமாக ஸ்நாக்ஸ் இல்லை மம்மி.
ஏண்டா சாயந்தர நேரத்துல படுக்க கூடாதுன்னு எங்க அம்மா எத்தனை தடவை சொல்லியிருக்காங்க. நான் உள்ள போய் படம் பார்க்க போறேன், வர்றதுன்னா வாடா.
அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாளைக்கு மூணு தடவை குளிக்கணும் போல இருக்கே. சீக்கிரமா குளிச்சுட்டு Nancy வர்றதுக்குள்ள கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அந்த ஜோசியக்காரன் சொன்ன மாதிரியே ஆயிருச்சு. மே மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்ல நேரம் வருதுன்னு சொன்னான், அதே மாதிரி ஆயிருச்சு. எப்படியோ கடவுள் புண்ணியத்துல இந்த ஏரியாலேயே பெரிய வீட்டை கட்டிடணும். இந்த ஏரியால ஒருத்தர் கூட என்னை மதிக்காம இருந்தாங்க. அவங்க அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் என்னை மதிக்கிறாங்க.
இந்த ஏரியால தானே ஏதோ ஒரு வீட்டுக்கு அவங்க வீட்டுக்காரர் துபாயில இருந்து வந்திருக்கிறதா சரோஜா சொன்னா. எந்த வீடுன்னு தெரியலையே. இந்த அம்மாவை பார்த்தா அந்த மாதிரி தெரியல.
துபாயில நகையெல்லாம் ரொம்ப விலை கம்மியா கிடைக்கும்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு ஐம்பது பவுன் வாங்கிட்டு வந்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அட, இந்த அம்மா வாயாலேயே சொல்லிருச்சு. அப்ப உங்க வீட்டுக்காரர் தான் துபாயில இருந்து வந்திருக்காரா? எனக்கு வேலை ரொம்ப ஈஸியா போச்சு.
கண்ணு வேற எரியுது. இந்த ஷாம்பு பாட்டில எங்க வச்சான்னு தெரியலையே.
ஷாம்பு பாட்டில் தானே, இதோ நானே எடுத்து தர்றேம்மா, எடுத்து தர்றேன். எனக்கு உன் வீட்டுல கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலை முடியிற வரைக்கும் நீ குளிச்சுட்டே இரு.
என்னது இது? யாரோ பேசுற மாதிரி சத்தம் கேக்குது. ஒருவேளை அந்த சிண்டு பையனா இருப்பானா? அட, யார் அது என் மேல ஷாம்பு ஊத்துறது? டேய் சிண்டு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? டேய் போது நிறுத்துடா. எவ்வளவு ஷாம்புவை என் தலையில கொட்டிக்கிட்டு இருக்க? கடவுளே, கண்ணு எரியுது, முகத்துல எல்லாம் கொட்டுறானே. டேய் சிண்டு, வந்தேன்னு வெயி தோலை உரிச்சிடுவேண்டா. டேய் பண்டி, இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டியா?
அட இருமா, இந்த அம்மா கத்தி ஊற கூட்டிரும் போல இருக்கே. இருக்கிற எல்லா ஷாம்புவையும் இந்த அம்மா முகத்துல கொட்டியாச்சு ஒரு வழியா. ஆண்டி, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா மட்டும் என்ன கூப்பிடுறீங்க ஆண்டி. நீங்க என்னதான் கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன் ஆண்டி. நான் இங்க படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன்.
அட என்னது இது? சிண்டு சத்தம் அந்த பக்கம் இருந்து கேக்குது. அப்ப என் முகத்துல யார் இப்படி ஷாம்புவை கொட்டினது? அட கடவுளே, இங்க பக்கத்துல தானே தண்ணி வேற வச்சிருந்தேன், தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. பக்கெட்டை வேற காணமே.
நம்ம வேலை இவ்வளவு சுலபமா முடியும்னு நினைச்சு கூட பாக்கல. நீ இந்த ஷாம்பூவை எல்லாம் போட்டு குளிச்சு முடிக்கிறக்குள்ள உன் வீட்டுல போய் என்னோட வேலையை முடிச்சுட்டு வந்துருவேன். அது வரைக்கும் நல்லா நிம்மதியா குளிச்சுட்டு இருமா. சரோஜா கரெக்டா தான் சொல்லியிருக்கா. மஞ்சள் கலரு வெள்ளை கலரு பெயிண்ட் அடிச்ச வீடுன்னு சொன்னா. அதை பார்த்திருந்தோம்னா நமக்கு வேலை சுலபமா முடிஞ்சிருக்கும். சரி, நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம். என்னது இது, வீடு இவ்வளவு பழசா இருக்கு, ஆனா பர்னிச்சர்ஸ் எல்லாம் புதுசா இருக்கே. ஓ, துபாயில இருந்து காசு வந்த உடனே பர்னிச்சர்ஸை மட்டும் எல்லாம் புதுசா வாங்கி இறக்கி இருக்கீங்க. சரி, சீக்கிரமா திறந்து பார்ப்போம். இது என்னது இது? இது ஏதோ பார்த்தா ஃபாரின் தி பீரோ மாதிரி இருக்கு. இதை எப்படி ஓபன் பண்றதுன்னு தெரியலையே. கீழே ஏதோ கொடுத்துருக்காங்க, இதை திறந்து பார்ப்போம். நல்லா லேட்டஸ்டா தான் வாங்கியிருக்கானுங்க. ஆட, இது என்னது இது? பீரோவா இல்ல ரூமா?
டே சிண்டு, யாரோ எங்க வீட்டுக்குள்ள போய் எதையோ உருட்டிட்டு இருக்க மாதிரி இருக்குடா. கொஞ்சம் சீக்கிரம் பாருங்கடா. அட கடவுளே, இந்த நேரம் பார்த்து அக்கம் பக்கத்துல யாருமே இல்லையே.
இந்த அம்மா என்ன ஒரு சேலை கடையே வச்சிருக்கும் போல. ஓ, சேலைக்குள்ள பணத்தை ஒளிச்சு வச்சிருக்கியா?
சரி சரி, எல்லா சேலையும் எடுத்து பாத்திர வேண்டியதுதான். இது ஏதோ காஸ்ட்லி சேலை மாதிரி இருக்கு, அதானே பார்த்தேன். நகையெல்லாம் இங்கதான் வச்சிருக்கியா? எல்லாம் துபாய் நகையா உள்ளூர் நகையான்னு தெரியல. எல்லாத்தையும் எடுத்து இங்க வைப்போம். சேலையெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி சேலையா இருக்கும் போல இருக்கே, பேசாம கொண்டு போய் என் பொண்டாட்டி கொடுத்துடலாமா? இதெல்லாம் எடுத்துட்டு போற அளவுக்கு நம்ம கிட்ட கையில சூட் கேஸ் இல்ல. என்னது இது? சொன்னதுபடி பார்த்தா ஐம்பது அறுபது லட்சம் தேரும்னு சொன்னா சரோஜா, இங்க ஒரு பத்து லட்சம் தான் தேரும் போல இருக்கு. வேற எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்குது இந்த அம்மா. இன்னைக்கு தேடி கண்டுபிடிக்காம போக மாட்டேன். கட்டில் கடையில என்ன இவ்வளவு சூட்கேஸ் அடுக்கி வச்சிருக்காங்க? பேசாம இந்த சூட்கேஸ்லயே போட்டு எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். அட, ஒவ்வொன்றும் பயங்கர வெயிட்டா இருக்கு. பத்து கிலோ இருபது கிலோ இருக்கும் போல இருக்கு. பாக்குறதுக்கு துணி மாதிரி தெரியலையே.
அட கடவுளே, ஒரு பாட்டில் ஷாம்புவை ஃபுல்லா என் முகத்துல கொட்டிட்டு உள்ள போயிட்டானே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானே தெரியலையே. இந்நேரம் பார்த்து தண்ணி கூட கிடைக்க மாட்டேங்குது. கடவுளே, கண்ணு பயங்கரமா எரியுது.
ஐயோ, இந்த அம்மா கத்துற கத்துல ஊரே கூடிரும் போல இருக்கே. சீக்கிரமா திறந்து போப்போம். என்னது இது? எங்க பார்த்தாலும் துணிக்கடை மாதிரி துணிமணியா இருக்கு. இதை திறந்து பார்ப்போம். ஆ, இதுல எப்படியும் முப்பது நாற்பது லட்சம் தேரும். சரோஜா சொன்னது கரெக்டு தான். வீட்டிலேயே இவ்வளவு பணம் வச்சிட்டு இருக்கீங்களா? இது காலி டப்பாவா இருக்கு. இந்த ரெண்டு டப்பாலையும் எல்லாத்தையும் போட்டுட்டு சீக்கிரமா கிளம்புவோம். நகை ஒரு ஐம்பது சவரனு, அமௌண்ட் ஒரு நாற்பது ஐம்பது லட்சம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நம்ம வேலை பார்க்க தேவையில்லை. அப்பாடா, இப்பதான் நல்ல நேரம் வந்திருக்கு.
கடவுளே கடவுளே, கண்ணையே திறக்க முடியலையே. ஐயோ என்னது இது, தேக்க தேக்க நுறையா வந்துட்டு இருக்கே. டே சிண்டு பண்டி, நான் கூப்பிடுறது காது கேட்கலையா? கொஞ்சம் ரெண்டு பேரும் இங்க வாங்கடா.
டே சிண்டு, என்னடா இது? டிவி பார்க்க விடாம நான்சி எங்க அம்மா நம்ம ரெண்டு பேத்து பேரை சொல்லி கத்திட்டே இருக்காங்க. என்னதான்டா பிரச்சனை? நீ ஏதாவது பண்ணினியா? அண்ணா, ரொம்ப நேரமா அவங்க அப்படிதானா கத்திட்டு இருக்காங்க. ஏதோ கண்ணுக்குள்ள சோப்பு போயிருச்சான். இப்ப மட்டும் நம்மள கூப்பிடுறாங்கண்ணா. நம்ம என்ன ஆனாலும் சரி அங்க போக கூடாதுண்ணா.
கடவுளே, எங்க வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டா, யாராவது வாங்க.
டே சிண்டு, என்னடா இது? வீட்டுக்குள்ள திருடன் பூந்துட்டான்னு கத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை உண்மையாவே திருடன் போயிருக்க போறான்டா. அண்ணா, சும்மா நம்மள வேணும்னே வர வைக்கிறதுக்காக அப்படி பண்ணிட்டு இருக்காங்கண்ணா. பட்ட பகல்ல ஏதாவது ஒரு வீட்டுக்குள்ள திருடன் போவானா? வாங்க போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கண்ணா, திருடன் திருடன் சொல்லிட்டு எவ்வளவு ஷாம்பு போட்டு இந்நேரத்துல ஜாலியா குளிச்சிட்டு இருக்காங்கன்னு பாத்தீங்களா? ஆண்டி, எதுக்கு ஆண்டி அப்ப இருந்து எங்க ரெண்டு பேத்து பேரை சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? எதுக்கு ஆண்டி இவ்வளவு ஷாம்பு போட்டு குளிச்சிட்டு இருக்கீங்க?
டேய் பண்டி, ஒரு வழியா உங்களுக்கு காது கேட்டுருச்சா? நான் ஒன்றும் இவ்வளோ ஷாம்புவை போடலடா. எவனோ ஒருத்தன் என் தலை மேலே இவ்வளோ ஷாம்புவை கொட்டிட்டு போயிட்டான்டா, திருடன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ள உருட்டுற சத்தம் கேட்குது, தயவு செஞ்சு கொஞ்சம் சீக்கிரமா போய் பாருங்கடா, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
ஆண்டி, என்ன ஆண்டி உளறிட்டு இருக்கீங்க? திருடனும் இல்ல ஒன்னும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே தான் இருக்கோம். பட்ட பகல்ல எந்த திருட வர்றான்? நீங்க சீக்கிரமா தண்ணி எடுத்து ஊத்திட்டு வாங்க ஆண்டி. எங்க அம்மா அந்த பக்கம் வந்தா எங்களை ரொம்ப திட்டுவாங்க ஆண்டி.
டே டே பண்டி, உனக்கு புண்ணியமா போகும்டா, நான் தெரியாம சொல்லிட்டேன். உங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். வீட்டுக்குள்ள போய் ஒரு நிமிஷம் பாருடா, எவனோ ஒருத்தன் உள்ள போய் பீரோவை திறக்கிற மாதிரி சத்தம் கேக்குதுடா.
பண்டி அண்ணா, நீங்க மட்டும் அந்த பக்கம் போனீங்க நான் பெரியம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். இந்த ஆண்டி நம்ம ரெண்டு பேர்த்த எவ்வளவு திட்டுனாங்க. ஐயோ, என்னது இது, இந்த பக்கம் போலான்னு பார்த்தா இந்த பசங்க நின்னுட்டு இருக்கானுங்க. இப்ப எந்த வழியா போறதுன்னு தெரியலையே. நாய் குலைக்கிற சத்தம் வேற பயங்கரமா கேக்குது. ஐயோ பண்டி அண்ணா, அங்க பாருங்க, உண்மையாவே திருடன். ஐயோ ஆண்டி, உங்க வீட்டுல இருந்து திருடன் எதையோ எடுத்துட்டு போயிட்டு இருக்கான் ஆண்டி. அந்த திருடனை பாக்குறக்கே ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி. டேய் நில்லுடா, யாருடா நீ? ஆண்டி உங்க வீட்டுல இருந்து பணம், நகை, சூட்கேஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கான் ஆண்டி, கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க. ஐயோ பசங்க கத்தி ஊரை கூட்டிடுவானுங்க போல இருக்கே. நாய் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பக்கமே போய் எஸ்கேப் ஆயிருவோம்.
அட கடவுளே, நான் சொன்னது கரெக்டா போச்சு. டே பண்டி, எல்லாத்தையும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியா? உங்க பெரியமாட்ட நான் சொல்லிக்கிறேன்டா, என்னால இப்படி ஓட முடியாது. தயவு செஞ்சு ரெண்டு பேரும் போய் அவனை புடிங்கடா. ஐம்பது லட்ச ரூபா பணமாச்சே.
ஐயோ அந்த பக்கம் ரெண்டு மூணு நாய் சுத்திட்டு இருக்கு. இந்த அம்மா வேற எந்திரிச்சுக்கிச்சே. நாய்கிட்ட கடி வாங்கினாலும் பரவாயில்ல, ஓடிடலாம். ஆண்டி நாங்க உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணா நீங்க எங்க பெரியம்மா கிட்ட வந்து சாரி கேட்கணும் ஆண்டி, பேச்சு மாறக்கூடாது.
டே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறேன்டா, நீங்க முதல்ல சீக்கிரமா போய் அவனை புடிங்கடா.
டே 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 சிண்டு, ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போனா அவனை பிடிக்க முடியாது. நான் இந்த பக்கமா போறேன்டா, நீ அந்த பக்கமா வா, சரியா? அண்ணா என்னடா இது, திருடனை பிடிக்கலான்னு கூப்பிட்டு வந்து இந்த மாதிரி புதருக்குள்ள படுக்க வச்சிருக்கீங்க. அமைதியா இருடா, அவன் வரப்போற, அமைதியா இருடா. அண்ணா பத்து நிமிஷமா படுத்துட்டு இருக்கோம், அவனை காணோம்னா அந்த பக்கம் எஸ்கேப் ஆயிர போறான்னா. ஏன்னா இப்படி பண்றீங்க? டேய் பட்ட பகல் அவனால எஸ்கேப் ஆக முடியாது, இந்த பக்கம் தான்டா வருவான். அண்ணா எப்படி நான் அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? இந்த ஏரியாலேயே வச்சு இதுதான்டா காடு, இங்க ஒளிஞ்சிட்டு இருந்துட்டு நைட் எந்திரிச்சு போலான்னு சொல்லி வருவான். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நாய் பாரு ரொம்ப நேரமா குலைச்சிட்டு இருக்கு பாரு, அவன் இங்கதான் இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கான், வருவான் பாரு. சை ஷு, அமைதியா இரு. இந்த நாய்க்குட்டி வேற. ஐயோ அம்மா, எவன்டா அவன் இங்க கயிறு கட்டி வச்சவன்? ஐயோ எவனோ நமக்கு பொறி வச்சிருக்கான் போல தெரியுதே. எந்திரிச்சு எஸ்கேப் ஆகலாமா? டேய் எவன்டா கல்லை விட்டு அடிக்கிறவன்? அண்ணா நீங்க சொன்னது கரெக்ட் தானா? அவன் கயிறுல தடுக்கி கீழே விழுந்துட்டானா? எதுக்கு நான் கல் எடுத்து வீசிட்டு இருக்கீங்க? டேய் எவன்டா அவன் செங்கல்ல தூக்கி மேல போடுறவன்? அண்ணா வாங்க, நான் சீக்கிரமா நம்ம ரெண்டு பேர் போய் அவனை புடிச்சு கட்டி வச்சிடலாம். நீ கட்டி வைக்கிறதுக்கு அவன் என்ன நாய்க்குட்டி நினைச்சியா? அந்த மாதிரி இல்ல, புரியுதா? அவனை தூரத்துல இருந்து இந்த மாதிரி கல்லை வச்சுதான் அடிக்க முடியும். டேய் சொன்னா கேளுங்க, கல் எடுத்து அடிக்காதீங்க, என் கையில மாட்டினீங்க அவ்வளவுதான். ஐயோ அம்மா, டேய் டேய் அடிக்காதீங்கடா, என்னடா இவ்வளவு கல்ல தூக்கி போடுறீங்க? நீங்க தானா நினைச்சேன்டா, எங்க போனாலும் என்ன துரத்திட்டு வர்றீங்க. ஒரு நாள் என் கையில சிக்குனீங்க, அதுக்கப்புறம் பாரு சும்மா விட மாட்டேன் உங்க ரெண்டு பேர்த்தையும். அங்கிள் உங்களால எல்லாம் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்க முதல்ல இங்கிருந்து தப்பிச்சு போக முடியுமா பாருங்க. இங்கிருந்து உங்களால எஸ்கேப் ஆகவே முடியாது அங்கிள். ஐயோ அம்மா, கல்லால் அடிச்சே காலை உடைச்சிட்டானுங்களே, எப்படியாவது இங்கிருந்து எஸ்கேப் ஆயிரலாம்.
அட கடவுளே, எல்லாத்தையும் களைச்சு போட்டுட்டு இருந்த பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டானா? வீட்டையே இப்படி அலங்கோலம் பண்ணிட்டான். கட்டில் கடியில வச்சிருந்த சூட்கேஸ்ல ஐம்பது லட்ச ரூபா பணம் இருந்துச்சு. அந்த என்ஜினியர் கொடுக்கறதுக்காக வச்சிட்டு இருந்தது மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிட்டானே. இதை யாருமே கேட்கறக்கு ஆள் இல்லையா?
ஆண்டி ஆண்டி திருடனை புடிச்சிட்டோம் ஆண்டி.
டே சிண்டு, திருடனை புடிச்சிட்டீங்களா? இப்ப தாண்டா உயிர் வந்திருக்கு. சூட்கேஸ் கிடைச்சிருச்சா?
ஆண்டி திருடனை புடிச்சு சூட்கேஸ தான் வாங்க முடிஞ்சிச்சு, அவன் எஸ்கேப் ஆகி ஓடிட்டான் ஆண்டி. நீங்க முதல்ல ஓபன் பண்ணி பாருங்க.
ஏண்டா அவனை சும்மாவா விட்டீங்க? போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்துருக்கணும்டா அவனை.
அவங்க கிட்ட இருந்து நாங்க தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம் ஆண்டி. நீங்க முதல்ல ஓபன் பண்ணி எல்லா நகை பணம் எல்லாமே கரெக்டா இருக்கான்னு பாருங்க ஆண்டி. அவன் தூக்கி போட்டுட்டு போயிட்டான் ஆண்டி.
நீ சொல்றது கரெக்டு தான்டா. சின்ன பசங்க, உங்களால எப்படி அவனை பிடிக்க முடியும்? நகையை பிடிச்சதே பெரிய விஷயம். நகையெல்லாம் கரெக்டா இருக்குடா சிண்டு. அப்பாடா, பணத்தை எல்லாம் எங்க எடுத்துட்டு போயிடுவானோன்னு பார்த்தேன். ஐயோயோ, என்னடா இது? ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டையெல்லாம் காணோம். டேய், என்னடா சிண்டு இது? வர்ற வழியில எங்கேயாவது கீழே போட்டுட்டு வந்துட்டீங்களா? ரெண்டாயிரம் ரூபாய் கட்டு ரெண்டு இருந்துச்சேடா.
ஐயோ ஆண்டி, அதெல்லாம் எனக்கு தெரியல ஆண்டி. ஒருவேளை எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு போயிட்டானா? சூட்கேஸை மட்டும் தூக்கி வீசினா ஆண்டி, நாங்க எடுத்துட்டு வந்துட்டோம் ஆண்டி.
அது ஒவ்வொரு கட்டு பத்து லட்ச ரூபாய் ஆச்சேடா. இருபது லட்ச ரூபாய்க்கு இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எங்க வீட்டுக்காரர் வந்தா நான் என்னடா பதில் சொல்லுவேன்?
ஆண்டி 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 கவலைப்படாதீங்க. இங்க பாருங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கட்டை தூக்கிட்டு போக பார்த்தேன் ஆண்டி. நல்லா கல்ல தூக்கி வீசி வாங்கிட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க ஆண்டி, நல்ல வேலை அவன் பாக்கெட்ல இருந்தது என் கண்ணுல பட்டுச்சு.
அப்பாடா, இப்பதான் போன உயிர் வந்திருக்கு பண்டி. உனக்கு தான் ஒரு பெரிய கும்புடா போடணும். முதல்ல அதை குடு. முதல்ல இது எல்லாத்தையும் முதல்ல இன்னைக்கே கொண்டு போய் பேங்க்ல போட சொல்ல போறேன்.
ஆண்டி என்ன ஆண்டி நீங்க இப்படி பட்ட பகல்ல திருட வந்திருக்கான். நீங்க இவ்வளோ பணம் நகை எல்லாத்தையும் வீட்லயே வச்சிட்டு இருக்கீங்க ஆண்டி. முதல்ல எல்லாத்தையும் கொண்டு போய் பேங்க்ல வைங்க ஆண்டி.
உங்க அங்கிள் எங்கடா சொன்னா கேக்குறாரு? எல்லாத்தையும் வீட்லயே வச்சிட்டு இருக்காரு. துபாய் மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு.
டேய் பண்டி, சிண்டு, உங்களை அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன். நான் சொல்ல சொல்ல கேட்காம இங்க வந்துட்டீங்களா ரெண்டு பேரும்? எதுக்குடா இங்க வந்தீங்க? உங்ககிட்ட நான் கோயிலுக்கு போறப்ப என்ன சொல்லிட்டு போனேன்? இப்ப வாயை திறந்து பேச போறீங்களா இல்லையா?
பெரியமா, நான்சி அக்கா வீட்டுக்கு திருடன் வந்துட்டான். அந்த திருடனை பிடிக்கிறதுக்கு தான் நாங்க ரெண்டு பேரும் வந்தோம் பெரியமா. ப்ளீஸ் பெரியமா, நம்புங்க என்னங்கள. ஆமாமா, நாங்க ரெண்டு பேரும் போய் அந்த திருடனை பிடிச்சி சூட் கேஸு பணம் நகை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
என்னடா கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்க? திருடன் பட்ட பகல்ல வந்தா அவனை நீங்க ரெண்டு பேர் போய் பிடிச்சி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தீங்களா? இதை நம்ப சொல்றீங்களா?
அக்கா, அவங்க ரெண்டு பேரும் உண்மையை தாங்க்கா சொல்றாங்க. நான் குளிச்சிட்டு இருக்கும்போது திருட வீட்டுக்குள்ள பூந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க்கா. நல்ல வேலைக்கா, இந்த பண்டியும் சிண்டுவும் இருந்ததுனால தான் எல்லா பணம் நகை எல்லாமே திரும்ப கிடைச்சிச்சு. எனக்கு உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருக்கு. பண்டிக்கும் சிண்டுக்கும் தாங்க்கா ஒரு பெரிய நன்றியை சொல்லணும்.
என்ன சொல்ற மாலா? நம்ம ஏரியால திருட, அதுவும் பட்ட பகல்லையா? நீ போற இடத்துல வர்ற இடத்துல எல்லாம் உங்க வீட்டுக்காரர் துபாயில இருந்து பணம் சம்பாரிச்சிட்டு வந்திருக்காருன்னு சொல்லியிருக்கியல்ல, அதனால வந்த ஆபத்து தான். முதல்ல இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் பேங்க்ல போடு.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டுக்கா. எல்லாம் என் வாயால தான் நடந்துச்சு. இன்னைக்கே கொண்டு போய் இந்த பணம் நகை எல்லாத்தையும் பேங்க்ல வச்சுட்டு வர போறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேத்து வீடியோல நான்சியோட வீட்டு பிளான்ல என்னென்ன இருக்குன்னு நாங்க கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் சொல்லியிருந்தாலும் கண்டினியூஸா கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிற அக்ஷயா கும்பகோணம் தான் இன்னைக்கு மார்னிங் வின்னரா செலக்ட் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா,
நான்சி வீட்டுக்கு வந்த திருடன் பணம் நகையெல்லாம் எங்கிருந்து எடுத்தான்? இந்த கொஷினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வச்சிருங்க. நீங்களும் கண்டினியூஸாக கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணுவீங்க. Thank you so much. Bye.